நினைக்கிற இடத்துலலாம் ஆணி அடிக்கணும். நீங்க நினைக்கும் போதெல்லாம் சொந்தக்காரங்க வந்து போகணும். இதெல்லாம் எங்க சார் நடக்கிற காரியமா? நான் எங்க சார் வாடகை வீட்டுல எல்லாம் இருக்கிறேன்னு சொல்றீங்களா? சிம்பிளா சில ப்ராசஸ் சொல்லி தர்றேன், நீங்க சீக்கிரமா சொந்த வீடு வாங்குவீங்க. அது சொல்லி தர்றேன், கேக்குறீங்களா? நீங்க இருக்கக்கூடிய இந்த வாடகை வீட்டை உங்க சொந்த வீடா பாவீங்க. ஒவ்வொரு பொருளையும் பார்த்து பார்த்து பராமரிங்க. அங்க வீட்டை ரொம்ப சுத்தமா வச்சுக்கோங்க. நீங்க இருக்கக்கூடிய அந்த வாடகை வீட்டை லவ் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமா உங்களுடைய ஹவுஸ் ஓனர்கிட்ட நல்ல ரிலேஷன்ஷிப்பை பில்டு பண்ணுங்க. உங்களுடைய நட்பு வட்டாரத்துல யாரெல்லாம் சொந்த வீடு வாங்கி பால் காய்ச்ச கிரக பிரவேசம் கூப்பிட்டாலும் தவறாம கலந்துக்குங்க. ரொம்ப முக்கியமா அந்த வீட்டில் உட்காந்து உணவு அருந்திட்டு அவங்களுக்காண்டி பிரார்த்தனை பண்ணுங்க. அவங்க நல்லா இருக்கும்னு நினைங்க. வீட்டை பார்த்து எந்த விதமான பொறாமையும் வயித்தெரிச்சலும் படக்கூடாது. ரொம்ப முக்கியமாக சேமிப்பை அதிகப்படுத்துங்க. உங்களுடைய வரவையும் அதிகப்படுத்துங்க. ரொம்ப முக்கியமாக செலவை குறைங்க, அனாவசிய செலவுகளை குறைங்க. இந்த மாதிரி திட்டமிடலோட நீங்க செயல்பட்டீங்கன்னாக்கா நிச்சயமா நீங்க சொந்த வீடு வாங்கிருவீங்க. ரொம்ப முக்கியமாக நம்புங்க. கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியங்க. தொடர்ச்சியாகவும் நிலையாகவும் நான் சொல்லக்கூடிய ப்ராசஸை தொடர்ச்சியா செய்யுங்க. நீங்க நம்பினதெல்லாம் நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த ப்ராசஸை ஆரம்பிங்க. நிச்சயமா எண்டுக்குள்ள நிச்சயமா ஒரு சொந்த வீடு வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள், வழிகள் எல்லாமே உங்களை வந்து அடையும். Namma Veedu Real Estate எப்பவுமே உங்களுக்கு கை கொடுக்க காத்திருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு புதிய வருட வாழ்த்துக்கள்.